அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சஷ்டி விரதம் அன்னைக்கு இந்த விஷயங்கள் நாம் செஞ்சோம் அப்படின்னா நாம் என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த வேண்டுதலை முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவார் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் சஷ்டி விரதம் அப்படின்னாலே மாதத்தில் வரக்கூடிய ரெண்டு சஷ்டி வரும். அதில் சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நாளில் தான் நாம் இந்த விஷயங்களை நாம் செஞ்சால் நம்மளோட வேண்டுதல் நூறு சதவிகிதம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சஷ்டி விரதம் அன்னைக்கு காலையில் நீங்கள் நீராடினதுக்கு அப்புறம் காலை ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணி வரை எப்போனாலும் முருகப்பெருமான்கிட்ட உங்களோட வேண்டுதல் வைக்கலாம். அந்த வேண்டுதல் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணக்கூடிய ரெண்டு விஷயம் அப்படின்னா, பூஜை அறையில் முருகப்பெருமான மனசில் வேண்டி முருகப்பெருமான் உருவப்படம் இருந்தால் அதற்கு முன்னாடி நாம் கண்டிப்பாக தீபம் ஏற்றணும். விளக்கில் சாதாரண விளக்கில் தீபம் ஏற்றலாம். இல்லை உங்கள் வீட்டில் குத்து விளக்கு இருக்குது, இல்லைனா கை விளக்கு இருக்குது, காமாட்சி விளக்கு, இந்த எந்த விளக்காக இருந்தாலும் அந்த விளக்கில் நீங்கள் தீபம் கண்டிப்பாக ஏற்றணும். தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி சின்ன விளக்கு, கை விளக்கு அந்த மாதிரினா அதுக்கு சுற்றி நீங்கள் கண்டிப்பாக பூக்கள் வச்சு நிரப்பிட்டதுக்கு அப்புறம்தான் அதில் எண்ணெய் ஊற்றி திரி வச்சு நீங்கள் தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் நீங்கள் முருகப்பெருமான மனசில் நினச்சி ஒரு நோட் எடுத்து அந்த நோட்டிலேருந்து ஒரு பேப்பர் எடுத்து அந்த பேப்பரில் ஓம் சரவண பவா அப்படிங்கிற இந்த முருகப்பெருமானோட மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை எழுதணும். இந்த நூற்றி எட்டு முறை எழுதும் பொழுதும் ஒரு ஒரு முறை எழுதும் பொழுதும் ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா என்ன சொல்லிட்டு தான் நீங்கள் இதை எழுத ஆரம்பிக்கணும். நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லும் பொழுதே உங்களுக்கான வேண்டுதலை நீங்கள் மனசில் நினச்சிட்டு இந்த விஷயங்கள் பண்ணீங்க அப்படின்னா சஷ்டி விரதம் அன்னைக்கு உங்களோட வேண்டுதல் நூறு சதவீதம் பலிக்கும். இந்த வேண்டுதல் நீங்கள் முருகப்பெருமான் முன்னாடி வைக்கும் பொழுது முருகப்பெருமான் மனதார அதை காது குளிர கேட்டு உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி தருவார். இரண்டாவது விஷயம் அப்படின்னா, இது நீங்கள் ஒரு முக்கியமாக பண்ணக்கூடிய விஷயம்தான். இந்த விஷயம் பண்ணீங்கன்னா உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக முருகப்பெருமானே உருவமாக வந்து நிறைவேற்றி கொடுப்பார். இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் நீங்கள் பண்ணணும். சர்க்கரை பொங்கல் பண்ணி அதை பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு பிரசாதமாக கொஞ்சம் வச்சு அதற்கு பிறகு நீங்கள் இந்த சர்க்கரை பொங்கலை உங்கள் வீட்டில் இருக்க குட்டி முருகர் இருந்தால் நீங்கள் உங்கள் வீட்டு குட்டி முருகருக்கு இந்த பிரசாதத்தை கொடுக்கும் பொழுது முருகா என்னோட வேண்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரசாதத்தை அவங்களுக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கலை குழந்தைக்கு ஊட்டி விடணும். உங்கள் வீட்டில் குழந்தைகள் இல்லாத பட்சம், அதாவது குழந்தைகள்னு சொல்கிறது ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் தான். குழந்தையும் தெய்வம் ஒன்றுன்னு சொல்கிறது அஞ்சு வயசு வரைக்கும் அந்த குழந்தைங்களுக்கு கடவுளை நேரடியாக பார்க்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்கும். அதனால் அந்த முருகப்பெருமானே உங்களுக்கு அருள் தரணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் அந்த ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு தான் இந்த சர்க்கரை பொங்கலை கடவுளுக்கு நெய்வேத்தியமாக படைச்ச இந்த பொங்கலை அவங்களுக்கு ஊட்டி விடணும். உங்கள் வீட்டில் குழந்தைகள் இல்லாத பட்சம் பக்கத்து வீட்டு குழந்தைகளுக்கு நீங்கள் இதை சஷ்டி விரதம் அன்னைக்கு மட்டும் கண்டிப்பாக கடைபிடிச்சிங்கன்னா முருகப்பெருமானே உங்களுக்கு உருவ தெய்வமாக வந்து உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி தருவார். இந்த இரண்டு விஷயங்களில் நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். முடிஞ்சவங்க ரெண்டு விஷயங்கள் செஞ்சாலும் தாராளமாக முருகப்பெருமானோட அருள் நிச்சயம் கிடைக்கும். இந்த நல்லதொரு தகவலை நீங்கள் கேட்டு பயன்பெறுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே முருகப்பெருமானோட அருள் நிச்சயம் கிடைக்கும். சஷ்டி விரதம் அன்னைக்கு நீங்கள் இந்த விஷயங்கள் செஞ்சு நீங்கள் மனதார வேண்டுதல், இந்த வேண்டுதல்ங்கிறது என்ன வேண்டுதலாக இருக்கலாம், குழந்தை வேண்டுதலாக இருக்கலாம், வியாபார முன்னேற்றத்துக்கு வேண்டுதல் இருக்கலாம், வீட்டில் மன நிம்மதிக்கான வேண்டுதலாக இருக்கலாம், தொழில் நமக்கு தொடங்குறதுக்கான ஒரு வேண்டுதலாக இருக்கலாம், இந்த மாதிரி நோய் தீர்றதுக்கான வேண்டுதலாக இருக்கலாம், மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வேண்டுதலாக இருக்கலாம். இந்த எந்த பாக்கியமாக இருந்தாலும் அத்தனை வேண்டுதலையுமே இன்றைய பொழுது சஷ்டி விரதம் அன்னைக்கு இந்த விஷயங்கள் செய்யும் பொழுது முருகப்பெருமான் அதை நிறைவேற்றி தருவார். பக்தியோட அடிப்படை அப்படிங்கிறதே நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு முருகப்பெருமானை வணங்கி வழிபடுங்க, உங்களோட வேண்டுதல் நிச்சயம் நடக்கும். அதை நிறைவேற்றுறதுக்காக ஒரு சின்ன பதிவாக நீங்கள் கீழே ஓம் சரவண பவா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா. நன்றி.